அன்பர்களே வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் கூற வந்திருக்கிறேன். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதாவது நமக்கு வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல ஒரு மனிதர் வந்து நமக்கு உதவி செய்கிறாரு அப்படின்னா, அது நமக்கு பசியோடு இருக்கையில் உணவளித்தவங்களா இருக்கட்டும், நமக்கு உப்பு கொடுத்தவங்களா இருக்கட்டும், நமக்கு பண உதவி செய்தவர்களாக இருக்கட்டும், அவங்கள வந்து எந்த நேரத்துலையும் அவங்களுக்கு நம்ம நன்றியோடு இருக்கணும். நம்ம மறக்கக்கூடாது. அந்த அவங்க செய்த சிறிய உதவியாக இருந்தாலும் நாம் அதை மறக்கக்கூடாது அப்படின்றத திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். ஒரு பழமொழி கூட இருக்கு, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னா உள்ளம் வரை, உள்ள ஆழம் வரை நினைத்துப்பார் அப்படின்னு ஒரு பொருள்படும். இன்னொன்று, நாம் இருக்கும் வரைக்கும் நினைத்து பார்ப்பது என்றும் ஒரு பொருள்படும். இப்படி நமக்கு வந்து நிறைய இந்த நன்றி மறக்கக்கூடாதுன்றதுக்காக பழமொழிகளும் இருக்குது. நம்ம திருவள்ளுவரும் இன்னும் நிறைய திருக்குறள்கள் சொல்லியிருக்காரு. இனி வர்ற நாட்களில் உங்களுக்கு அந்த நான் திருக்குறள்களை சொல்கிறேன். சரியா? நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.